மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் ஐப்பசி 30ஆம் நாளான இன்று நடைபெற்ற புகழ்மிக்க கடைமுக தீர்த்தவாரி குறித்து இப்பதிவில் பார்ப்போம் வாருங்கள். பாவங்களை போக்கும் நதிகளாக போற்றப்படும் கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட புண்ணிய நதிகளில் மக்கள் தங்களின் பாவங்களை போக்க புனித நீராடியதால் நதி முழுவதும் ஒரு காலத்தில் கருப்பு நிறமாக மாறியதாம். அதனால் தனது பாவங்கள் நீங்க சிவபெருமானிடம் சென்று கங்கை நதி வேண்டியுள்ளது. அப்போது சிவபெருமான் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் புனித நீராடி பாவங்களை போக்கிக் கொள்ள கங்கை நதிக்கு வரம் அளித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட புண்ணிய நதிகள் தங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள ஐப்பசி மாதம் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டம் ரிஷப தீர்த்தத்தில் புனித நீராடுவதாக புராண வரலாறுகள் தெரிவிக்கின்றது. எனவே காசிக்கு நிகராக இத்தலம் கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் மயிலாடுதுறை துலாக்கட்ட காவிரியில் துலா உற்சவம் நடத்தப்பட்டு வருகிறது. மாதம் முழுவதும் நாள்தோறும் சிவன் கோயில்களில் இருந்து சுவாமிகள் புறப்பாடாகி துலாக்கட்ட காவிரியில் தீர்த்தவாரி நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி துலாக்கட்ட காவிரியில் தீர்த்தவாரியுடன் துலா உற்சவம் தொடங்கியது. ஐப்பசி 30ஆம் நாளான இன்று மதியம் 1:30 மணி அளவில் கடைமுக தீர்த்தவாரி நடந்தது. இதையொட்டி திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான அபயாம்பிகை சமேத மாயூரநாதர், அறம்வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர், தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான தெப்பக்குளம் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர், படித்துறை விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆகிய கோயில்களிலிருந்து சுவாமி அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் புறப்பாடாகி துலாக்கட்டா காவிரி தென்கரையிலும், தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஞானாம்பிகை சமேத வதேனேஸ்வரர், காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆகிய கோயில்களிலிருந்து சுவாமி அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் புறப்பாடாகி காவிரி வடக்கு கரையிலும் எழுந்தருளினர். தொடர்ந்து திருவாடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் தெற்கு கரையிலும், தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் வடக்கு கரையிலும் அஸ்திர தேவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டு தீர்த்தவாரி நடந்தது. அப்போது ஆதினகர்த்தர்கள் உள்ளிட்ட காவிரியின் இரு கரைகளிலும் கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினர். தொடர்ந்து ஆற்றின் இரு கரைகளிலும் காட்சியளித்த சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுக்கு மகாதீபாராதனை காட்டப்பட்டது. திருவாடுதுறை ஆதீன கட்டளை விசாரணை வேலப்ப தம்பிரான் சுவாமிகள், தருமபுரம் ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாதன் தம்பிரான் சுவாமிகள், சிவபுரம் வேத சிவ ஆகம பாடசாலை நிறுவனர் சாமிநாத சிவாச்சாரியார், MLA S Rajkumar, நகர்மன்ற தலைவர் என் செல்வராஜ் உள்ளிட்டோர் தீர்த்தவாரி உற்சவத்தில் கலந்து கொண்டனர். துலா உற்சவத்தை முன்னிட்டு இன்று உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டிருந்தார். விழாவை முன்னிட்டு 32 இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத் துறையினர் ரப்பர் படகில் காவிரி ஆற்றில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். தீர்த்தவாரி நிகழ்வுகளை பார்க்கலாம் வாருங்கள்.
பக்தியோடு எவர் ஒருவர் நல்ல எண்ணத்தோடு இந்த காவிரியை தொட்டு வணங்குகிறார்களோ, எவர் ஒருவர் பக்தியோடு இந்த காவிரியிலே ஸ்நானம் செய்கிறார்களோ.
திரு முத்துக்குமாரசாமி மற்றும் அவரது குழுவினர் அவர்களுக்கும் சிறப்பானதொரு நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கங்கையிலும் புண்ணியமான நதி என்று சொன்னோமே, அத்துணை தேவரை
காவிரியின் வடகரையிலிருந்து நாம் தீர்த்தவாரி நிகழ்வுகளை பார்த்தோம். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.